வணக்கம் என் அரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் குட் மார்னிங். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, முக்கியமான விஷயம் இன்னைக்கு நான் பேச போகிறேன். சிம்பிளாக சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்கோங்க. பிரச்சனையை பார்த்து பயந்து பணிஞ்சு போகிறவன் ஒரு ரகம். பிரச்சனையை பார்த்து அதை தூசியாக நினச்சி துணிஞ்சு சந்திக்கிறவன் ஒரு ரகம். ஆனால் பிரச்சனையிலேயே வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவன் வந்து எந்த ரகத்துலேயுமே சேர்த்தி இல்லாதவன். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் எந்த பிரச்சனையும் வேணாம், எதுக்குடா நம்மளுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போகிறவன் நான். ஆனால் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் எதுடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி தேடி தேடி வம்புழுக்கிறது அவளுடைய குணம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்கு உனக்கு தேவையில்லாத பிரச்சனை? இப்போ இது வந்து யாருடைய ப விஷயம்? இந்த சுமி, சுகைல், சிக்கா இவங்க மூணு பேருக்கும் நடக்கிற ஒரு போராட்டம். சுமி தேவையில்லாமல் வந்துக்கிட்டு ஒருத்தனை பற்றி பார்க்க பேச, ஏற்கனவே சுமினால ஏகப்பட்ட பிரச்சனைகளை நானும் சந்திச்சிருக்கேன், சுமியும் சந்திச்சிருக்கு. அதிலிருந்து நானும் அவங்கள மானத்தை காப்பாற்றி மரியாதையை காப்பாற்றி ரிலீவ் பண்ணி கொண்டு வந்து ஒரு நல்ல ஸ்டேஜில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த சுகைல் விஷயத்தை எடுத்து கையில் எடுத்ததுக்கப்புறம் சுமி வந்துக்கிட்டு இந்த புஜ்ஜி குட்டி I love you சுகைலுங்கிறது, அப்புறம் மீடியாவுக்குள்ள அவனுக்கு ஸ்பேனர் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என் மனசை தான் காயப்படுத்துது. எனக்கும் அதுக்கும் தான் சம்பந்தம் இருக்குது. இதுலேருந்து எப்படி அவங்கள மீட்டு கொண்டு வரணுங்கிறது எனக்கு தெரியும். ஏற்கனவே சரத்து பிரச்சனையில் ஆரம்பித்து அவன் சட்டை போடாமல் நின்றதுலேருந்து, அவன் ஆப்ரேஷனுக்கு ஆதார் கார்டில் கொடுத்து அவன் பேரை கொடுத்து வந்து அவளுக்கு வந்து பண்ணினதில் ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து, அப்புறம் அவனை நண்பன்னு சொன்னதுலேருந்து, அப்புறம் வந்து நம்ம செட்டப் கிழவியினுடைய பெட்ரோல் பிச்சை அவளுடைய சூழ்ச்சி விலையில சிக்கி ரிப்பாயி சபி இந்த மாதிரி பிரச்சனையில் சில விஷயங்களில் வந்து தேவையில்லாமல் அன்வான்டாக போய் சுமி சிக்குனது, அப்புறம் அதுலேருந்து நான் வந்து சுமியை வந்து காப்பாற்றினது எல்லாமே உலகத்துக்கு தெரியும். குடும்பத் தலைவனாக நான் வந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டும் போவேன், அதே நிறைய குடும்பமானத்தை காப்பாற்றுற ஒரு திறமையும் என்கிட்ட இருக்குது. அப்படி சூழ்நிலையில் இப்போ புதுசாக முளைச்சிருக்கிற பிரச்சனை தான் இந்த சுகைல் பிரச்சனை. அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். சுகைலுங்கிறவன் வர்றது, அவனுக்கு ஸ்பேனர் கொடுத்து வச்சுருக்காங்களாம், அதுக்கப்புறம் அவனுக்காக பாட்டு போட்டது, அதுக்கப்புறம் அவனை வச்சு வீடியோக்கள் அவன் காலை காட்டுறது கையை காட்டுறது, ஏதோ ஒன்று அவன் உட்காந்துக்கிட்டு கிறுக்குத்தனமாக ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கா சுமி. அதனால உண்டான பாதிப்பு யாருக்கு? எனக்கும் என் குடும்பத்துக்கும். நாளைக்கு இவ பண்ணுற விஷயத்தினால என் பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்காம போகலாம், இல்லை வேற ஏதாவது எனக்கு ஏதாவது மான பிரச்சனை வரலாம். எனக்கு தான் மானம் இல்லைன்ட்டீங்களே, என்னை தான் புரோக்கர்னு சொல்லிட்டீங்க, அதனால என்னைய கூட விடுங்க, எனக்கு கூட எந்த பிரச்சனையும் இல்லை. இதனால வந்து இதில் சூர்யாவுக்கு என்ன சம்பந்தம்? நான் முக்கியமாக கேட்க வந்த விஷயத்தை விட்டுட்டு வேற எங்கிட்ட போகிறேன். சுகையில பற்றி பேசணுங்கிற அவசியம் சூர்யாவுக்கு என்ன இருக்கு? ஒரு சூர்யாவுக்கும் இல்லை வந்து சூர்யா சம்மந்தப்பட்ட அவங்க பிள்ளைகளுக்கோ குழந்தைகளுக்கோ இல்லை பாலவிநாயகத்துக்கோ சுகைலுங்கிறவன் ஏதாவது ரிப்ளை கொடுத்துருக்கணும். இல்லை உன் குடும்பம் நல்ல குடும்பமா யோக்கியமா, உன் புருஷனே உன்னை விட்டுட்டு போயிட்டேன், நீயே கள்ள புருஷன் கூட வாழ்றவ, நீ எப்படி என்னைய பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கு, யோ நீ நல்லவளான்னு சொல்லி சுகைல் கேட்டிருக்கணும். எதுவுமே கிடையாது.
எதுக்கு தேவையில்லாமல் ஒரு வே வேலியில் போகிறத பிடிச்சி வேட்டிக்குள்ளே போட்டுக்கிற? இதைத்தான் நான் கேட்டேன். நேற்றுலேருந்து எங்களுக்குள்ள சு சுமி இது சூர்யாவுக்கும் எனக்கும் ஓடிக்கிட்டு இருக்க பெரும் பிரச்சனை என்னன்னா, நான் சொல்கிறது ஒரே வார்த்தை, சுகைலுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லை, அவனை பற்றி நீ பேசாத, அவனை பற்றி எதுனாலும் நான் பேசிக்கிறேன், அவன் யார், எவன் எங்கே இருக்கான், அவன் இலங்கையில் இருக்கானா திருச்சியில் இருக்கானா எதுவுமே யாருக்கும் தெரியாது, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவனை போயிட்டு அந்த மகனே இந்த மகனேன்னு சொல்லி மீடியாவுக்குள்ளே பேசுகிறதும் பிரச்சனையை எதுக்கு நீ தோளில் தூக்கி போட்டுக்கிற? உனக்கு சம்மந்தம் இருந்தால் அதை பற்றி பேசலாம், சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் நீ எதுக்கு மூக்க நுழைக்கிற அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். உடனே இவன் என்ன சொல்கிறா, உன் பொண்டாட்டியை இன்னும் நீ எத்தனை தடவை தான் இப்படியே காப்பாற்றுவ, ஒரு விஷயம் ரெண்டு விஷயத்தில் அவள் சிக்குனா பரவாயில்ல, மூணாவதாக போய் இப்போ இவன்கிட்ட போய் பேசி நாளைக்கு ஏதாவது ஆடியோவோ வீடியோவோ வந்தால் உன் குடும்ப மானம் தானே போகும், உனக்கு தானே அசிங்கம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறான். நான் அப்பயும் சொல்கிறேன் சூர்யாவுக்கு, அந்த அசிங்கத்தை எப்படி துடைக்கணும்னு எனக்கு தெரியும். இதில் நீ மூக்க நுழைச்சு நாளைக்கு ஒரு பெரிய பெரும் பிரச்சனை ஆகி அதனால திருப்பி ஜெயிலுக்கு போகிற ஒரு சூழ்நிலை வந்தா அது யாருடைய இது? இப்போ நான் ஆரம்பத்திலேயே கண்டிக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு வகையில் ஒரு சேஃப்டி தான். நான் பணிஞ்சும் போவேன் துணிஞ்சும் போவேன். என்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டையுமே சமாளிக்கிற திறமை எனக்கு இருக்குது. இதில் வந்து நடுவில் நடுவில் மாட்டிக்கிற போகிறது வந்து நீயோ நானோ கிடையாது. இப்போ சுமிக்கு வந்து என்னன்னா, அவனை வந்து ஒரு நல்ல கேரக்டராக பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னுடைய வெல்விசர், நான் அவனை லவ்லாம் பண்ணலை, என் வாழ்க்கையில் சரி ரைட்டு இப்படி கஷ்டமாக கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், உங்கள் சிக்குபாய் கூட நீங்கள் ஒன்றா சேரணும், அவரும் அங்கே இருந்துக்கிட்டு சூர்யா கிட்ட பல கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதனால அவரை உங்கள் கைக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அவர் வந்தாருன்னா நல்லது பொழுது செஞ்சு கொடுங்க, மாடியில் இருக்கிற வீடை வந்து உங்கள் மையந்தான் காலி பண்ணி போயிட்டார்ல, அந்த வீட்டை அந்த ரூமை அவரை போய் வீடியோ போட சொல்லுங்க, அங்கேயே இருக்க சொல்லுங்க. அப்போதான் சூர்யாவுக்கு ஒரு பயம் இருக்கும். அதாவது ஆஹா சிக்காவுக்கு வந்து இப்போ ஒரு ஆதரவு, சுமிக்கிட்ட ஆதரவு இல்லாமல் இருந்தால் தான் இவளுக்கு வந்து நல்லது. அதே வந்து எனக்கு வந்து சுமிக்கு ஆதரவு கொடுத்து மாடியில் வந்து இருங்கன்னு சொன்னதுக்கு இவளுக்கு இங்கே அள்ளு விட்டுருச்சு ஏற்கனவே ஆல்ரெடி. ஆகா இவன் போனாலும் போயிடுவேன், நம்மளுக்கு இன்னும் வீடு வாங்க வேண்டியது இருக்குது, நம்மளுக்கு இன்னும் குடும்பத்துக்கு இன்னும் செலவு பண்ண வேண்டியது இருக்குது, இவன் அங்கே போயிட்டானா யூடியூப் வருமானம் போயிரும் சொல்லி ஏற்கனவே அவளுக்கு வகுத்த கலக்கிக்கிட்டு கிடக்கு. பீதியில தான் வாழ்றான், மரண பயம் அவள் கண்ணிலேயே தெரியுது பார்த்தாலே, எங்கே சிக்கா ப பழைய மாதிரிலாம் போயிடுவானு. ஆனால் இதையெல்லாம் சொன்னதே சுகையில் தான், சுகையில் தான் இப்படி ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு அப்படி இந்த விஷயம் வந்து சுமி சொல்லி லைவ்ல சொல்லி யாரோ ஒரு விழுதுகள் வந்து சூர்யாவுக்கு வந்து காதில் ஓதி விட்டாங்க. ஏக்கா இந்த மாதிரி வந்து சிக்கா மாமாவை மாடியில் போய் குடியிருக்க சொன்னதே சுகையில் தான்.
ஆக இவன் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கே குழி தோன்றேன் அந்த சுகைலுங்கிறவன். இவனை நீங்கள் வச்சு செய்யுங்க, இவனை வந்து வளர விடாதீங்க. வளர விட்டீங்கன்னா இன்னும் பல பல ஐடியாக்கள் கொடுத்து நீங்கள் முதல் நினச்சிங்கக்கா சுகைல் வந்து சுமியை லவ் பண்ணுறேன், அதனால சுகைலும் சுமியும் சேர்ந்து இலங்கையில் போய் ஒன்றும் குடி தனி குடித்தனம் பண்ண போகிறாங்களோ, இல்லை அவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்களோ, இல்லை அவர் இங்கே வந்து வந்து அவளுக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறாரோ, அப்படித்தான் ஒரு கதை போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ உங்கள் வாழ்க்கை வந்து கிளியர் ஆகி உங்கள் ரூட்டில் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் போகும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இங்கே நடக்கிற விஷயத்த பார்த்தா எல்லாமே தலைகளாக இருக்குக்கா. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, மாடியில் வந்து சிக்காபாயை வந்து இருக்க சொல்லு, இருக்க சொல்லி அவரை வந்து உன் கண்ட்ரோலில் வச்சுக்க, சூ சூர்யாவுக்கு ஆப்படி, சூர்யாவை வந்து நீ வந்து அவளுக்கு வந்து சிக்காபாயை கூட சேர்க்காம போக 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 அவளுக்கு தான் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்குது. அதனால நீ கூப்பிட்டு வச்சுக்கிட்டேன்னா சூர்யாவுக்கு ஒரு ஆப்பு வைக்கலாம், சொருகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவன் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கேன். அதுபடி தான் வந்து சுமியும் ஒரு நாள் லைவ்ல நீங்க இங்கே வந்து இருங்க, உங்களுக்கு மாடி வீடு காலியா இருக்குன்னு சொல்லி சொன்னது சுகைல் சொல்லித்தான் சொல்லியிருக்கா. ஆக இவ ஏன் சுகையில டார்கெட் பண்றாங்கிறதுக்கு வர்றேன். சூ சூர்யா எதுக்காக சுகையில டார்கெட் பண்றா, அவனை எதுக்கு திட்டுறாங்கிறதுக்கு காரணம், அவன் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த பயலா கூட இருக்கலாம். அதாவது ஏதாவது மீடியாக்குள்ள அசிங்கமா பேசினாலோ தனது பெயரை யூஸ் பண்ணாலோ நம்மளுக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போறவனா இருக்கலாம். அதுக்காக இவன் டெய்லி லைவ்ல உட்காந்துக்கிட்டு இந்த ரெண்டு நாளா நானும் பார்க்குறேன், சுகையில கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறது, அவனை தேனா மகனேங்கிறது, அவுசாரி மையங்கிறது, இன்னும் வார்த்தைகளை நிறையா விடுறது. இதனால வந்து அவன் வந்து ஒதுங்கி ஓடி போயிடுவேன், இந்த விஷயத்திலே தலையிட மாட்டேன், எங்க வந்து சிக்காவை கூட்டு போய் சுமி கூட சேர்த்து வச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுனால தான் இப்போ ரெண்டு மூணு நாளாக <clears throat> சுகைல் டாபிக்கு இவ எடுத்து பேசிக்கிட்டு இருக்கா. நான் சொல்கிறேன் ஓப்பனா, ஏன்னா இதனால வந்து இவளுக்கு நட்டம்தான். நான் கூட இருந்தால் தானே இவளுக்கு எல்லாம் சம்பாரிச்சு கொடுக்க முடியும். சில பேருக்கு ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. இப்போ சுமியே இருக்குது, பல பேர்கிட்ட பல ஐடியா கேட்கும், ஏ இப்படி சிக்காபாய் போயிட்டாரு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் வக்கீலை பாருங்க, சில பேர் வந்து நீங்கள் வந்து என் புருஷன் எனக்கு தான் வேணும் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க, சில பேர் வந்துக்கிட்டு வேணா விட்டு தொலைங்க, அந்த ஆளு தான் அப்படி போயிட்டார்ல, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கங்கன்னு சொல்லி பல ஐடியாக்கள் கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் உள்ள ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, யாரை வந்து சுமியோட காதலே நினச்சி இவன் நினச்சிக்கிட்டு இருந்தாலோ சூர்யா, அவனே வந்து சுமியவும் என்னையவும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பாலமா அமைஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கும்போது இவளுக்கு இங்க உள்ள அள்ளு விடுது. இவ ஆகா அப்ப இவன் குடும்பத்தோட போறதுக்கு அவனுடைய கள்ளக்காதலனே, சுமியோடைய கள்ளக்காதலன்கிற பேர்ல இருக்கிறவன், ஆனா அவன் நல்லவன் தான் போல. ஏன்னா அவன் எவனா இருந்தாலும் த தனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டானா என்னைய கலட்டி விட்டு எனக்கு ஒரு விவாகரத்து சுமி கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தோ, இல்லை அவன் வ வழியை கிளியர் பண்ணிட்டோ, அவன் வாழ்க்கையை வந்து த என் கூட வாப்பா நான் உன்னை வச்சு வாழ்றேன்னு சொல்லி கூப்பிட்டு போறவனா தான் இருப்பான். ஆனா இவன் என்ன பண்றான், அப்படியே ஆப்போசிட்டா போறான்.
நீ சு வந்து சூ சூர்யாவுக்கு ஆப்பு வைக்கணும்னா உன் சிக்காபாயை கூப்பிட்டு மாடியில் வந்து வீட்டை குடி காலியாக இருக்கிற வீட்டில் வையி. ஏன்னா அவனுக்கு தெரியாதா, நான் அங்கே போனேன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு கள்ளக்காதல் ஜோடியாகவே இருக்காங்கன்னே வச்சுக்கிறோமே, அதுக்கு ஒன்று ஒரு இடைஞ்சலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணாதா? அப்படி இருக்கும்போது எதுக்கு என்னைய கூட்டு போய் மாடியில் வைக்கணுங்கிறேன்? அப்போ அவன் மேலே தப்பு இல்லை, அவன் சூர்யாவுக்கு ஒரு ஆப்பை சொருகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். இது வந்து ஒரு கெட்ட வேஷத்தில் வந்த ஒரு நல்லவன் அப்படி வச்சுக்கிருவோமே. ஏன்னா நான் எப்பயுமே எல்லாரும் ஒரு மாதிரி யோசிப்பீங்க, எல்லாரும் ஒரு பக்கமாக போவீங்க. அவளுக்கு என்ன, சுமி வாழ்ந்துட்டு போகட்டும், அவளும் ஒரு க ஜோடியை தேடட்டும், நீ உன் சுகத்துக்கும் உன் பொம்பளை சோக்குக்கும் உன்னோட அரிப்புக்கும் உன்னோட காமத்துக்கும் நீ ஒரு ஆளை பிடிக்கும் போது அவ பிடிச்சா என்ன, அவளுக்கும் வயசு இருக்கு வாலிபம் இருக்குன்னு சொல்லி பல பேர் யோசிப்பாங்க. எல்லாருமே அந்த ட்ராக்ல தான் போவீங்க. ஆனால் நான் போகிற ட்ராக் என்ன தெரியுமா, எதுக்கு இந்த சுகைலுங்கிறவன் உள்ளே வந்தான், இவனால இந்த வீட்டில் என்ன ப பிரச்சனை வரப்போகுதா இல்லை பிரச்சனை சால்வ் ஆகுதாங்கிறத நான் பார்ப்பேன். என்னைய பொறுத்த வரைக்கும் அவனால் ஒரு பிரச்சனை சால்வ் ஆக போகுதுன்னு தான் நான் நினைப்பேன். சுமியுமே என்கிட்ட ஆல்ரெடி இதை பற்றி நிறைய பேசிட்டாங்க. நான் எதுக்காக சூர்யாவை நேற்று நைட்டு சுகையில பற்றி பேசாத, எனக்கும் ஒரு வக்கீல்கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. அது நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஒரு ஒம்பது மணி போல் ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இவ லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு தடவை ஆறு தடவை என்னை கூப்பிட்டாங்க. நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன், யாராவது ஃபேன்ஸாக இருப்பாங்கன்ட்டு. திருப்பி ஏழாவது தடவை ஃபோன் எடுக்கும்போது தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் வந்து சு சுமியுடைய சுமி என்னுடைய கிளைண்ட்டு, அவங்க தான் என்கிட்ட பேச சொன்னாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு சுகையில பற்றி பேசுகிறதும் சுமியை பற்றி பேசுகிறதும் சுமி லைவில் அழுகிறதும், அவங்க ஏதாவது ஒரு முயற்சி தவறான ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுக்கு நீங்கள் ரெண்டு பேர் தான் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த அம்மா என்கிட்ட நேற்று நைட்டு பேசுது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் எதுக்கும் பயந்து போனவன். ஸ்டார்டிங்கில் சொன்ன விஷயத்துக்கு வர்றேன்னா, நான் பயந்தவன், நீ யாரு துணிஞ்சவன். நான் பணிஞ்சு போகிறவன், நீ துணிஞ்சு எதா இருந்தாலும் சந்திக்கிறவன். நீ என்ன சொல்கிற, எதா இருந்தாலும் பார்த்துக்குருவோம் வா, நான் எதா இருந்தாலும் நான் இப்போ பேசுனதுனால என்ன தப்பு, நான் சுகையில் பேசத்தான் செய்வேன், சுமியை பற்றி களி களி ஊற்றத்தான் செய்வேன், அவள் என்ன பண்ணா எனக்கு என்னங்கிறியே, உனக்கு நாளைக்கு ஒரு குடும்பம் பிள்ளைங்க இருக்குங்கிறத நீ மறந்துட்டியே. நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே, என் தங்கச்சிகளே, நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இவ இப்போ இப்படி துணிஞ்சு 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 தான் ஏற்கனவே ரெண்டு தடவை ஜெயில் பார்த்தாச்சு. இப்போ தான் திருப்பூர் கேஸ்லேருந்து விடுதலை வந்திருக்கு. இன்னும் கோயம்புத்தூர் கேஸ் இருக்குது, மதுரை கேஸ் இருக்குது, திருச்சி ஸ்பா கேஸ் இருக்குது. இவ்வளோ பிரச்சனைக்கும் கோர்ட்டுக்கு போகணும், கேஸை பார்க்கணும், வழக்கு, வக்கீல், வாய்தா, பீஸு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து உன் தலைக்கு மேலே இவ்வளோ பெரிய சுமைகளை வச்சுக்கிட்டு உன் பிள்ளைகளோட எதிர்காலத்தையும் மைண்டில் வைக்காம ஒரு விஷயம் பேசி அதனால ஏதோ ஒரு தவறான முடிவை சுமி எடுத்து அதனால உன்னையும் என்னையும் கூப்பிட்டு போய் நீங்கள் ரெண்டு பேரும் தானே பேசுனதுனால தானே அந்த அம்மா அந்த முடிவு எடுத்துச்சு வாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி உனக்கு எனக்கு ஒரு எஃப்ஐஆரை போட்டு உள்ளே போய் உட்கார்ந்தா உன் பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன?
அவங்களுடைய வாழ்க்கை கல்வி என்ன ஆகுறது, அவங்க படிப்பு என்ன ஆகுறது, நாளைக்கு உன் சொந்த வீட்டு கனவு என்ன ஆகுறது, எல்லாத்துலேயுமே நீயே மண்ணள்ளி போடுறதுக்கு சம்மந்தானே? நான் உன்னை பேச வேணாம்னு சொல்லலை, சம்மந்தம் இல்லாத ஆளை பேசாதன்னு தான் சொல்கிறேன். இப்போ சுமியை பேசுறியா, பேசிக்க. அவள் உன்னை உட்காந்து ஒரு எட்டு மணியில் இவளை கழுவி ஊத்துறா, நீ அவளை திருப்பி வந்து உன் விழுதுகள் வந்து உங்ககிட்ட கமாண்டை போடுறாங்க, ஏக்கா அந்த மாதிரி உன்னைய பேசி இது பண்ணுறாக்கா, அவளை அறுத்து கிழிக்காங்கிறாங்க, நீயும் கிழிக்கிற. இது வந்து உங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. தேவையில்லாமல் மூணாவதா ஒரு நபரை நாலாவதா ஒரு நபரை உள்ளே கொண்டு வரும்போது அவனை பேசணுங்கிற அவசியம் உனக்கு இல்லை. இல்லை அவனால உனக்கு நட்டமா? அவன் உன்னை ஏதாவது பேசுனானா உனக்கு பதிலடி கொடுத்தா நீ பதிலடி கொடுக்கணும், உன்னைய பத்தி பேசுனா நீ அதுக்கு பதில் தரணும். இதுதான் லாஜிக்கு. அதை விட்டுவிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தனை போய் உள்ள இழுக்கிறது, அதனால சுமிக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஆகுது. மன உளைச்சல் இப்போ என்னைய பேசுனா கூட சுமி விட்டுரும் போல, எது நடந்தாலும் பரவாயில்ல, சிக்குப்பாய்க்கு வந்து மான மரியாதை இல்லை, அவர் அப்படியே பேசி, ஏன்னா அவளே அப்படி கமெண்ட் போடுறா. நேற்று சாயங்காலம் ஆறு மணி லைவ்ல என்னையவே கூட்டி கொடுத்தவன்னு சொல்லி கமெண்ட் போட்டதுனால தான் நான் சு சுமி அந்த கிளி கிழிச்சேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன் நான் கூட அது பேக்கடின்னு நினைச்சேன். ஒரிஜினலாவே என்னை வந்து வச்சு கிழிக்கிறா. யாரு? சுமிங்கிறவ. எதுக்கு? மோகம், அது அவளுக்கு உண்டான ஒரு இது, ஏதோ ஒன்று சொல்லலாம் வச்சுக்கிறோமே, ஒரு ஈர்ப்பு. அதனால தனக்கு சுகையில பேசின உடனே என்னை ஏறுறான். அதுபோல் நான் சொன்ன வார்த்தைகளுக்கு நான் மன்னிப்பும் கேட்டேன். பத்து பவுன் நிறைய கொடுக்குறேன்னு சொன்னால் உடனே வந்து அவுத்து காட்டிடுவியா அப்படின்னு சொல்லி பேசுனது என் தப்பு தான். என் பண்ண என் பொண்டாட்டியவே நானே பேசுனது தப்பு தான். நான் மன்னிப்பு கேட்டேன். தப்புனா திருத்திக்கிறதுக்கும் மன்னிப்பு கேட்கறதுக்கும் நான் தயங்க மாட்டேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு முன்கூட்டியே சொல்லி இதுல இருந்து நீ வந்து வெளியில வந்திருப்பா, திருந்துப்பான்னு சொன்னா அதை கேட்கிற அந்த மூளை அவளுக்கு இல்லை சூர்யாவுக்கு. காரணம் மழுங்கி போச்சு. மூளைன்னு ஒன்று இருந்தால் தானே மழுங்குறதுக்கு. மூளை இருக்கிற இடத்துல களிமண்ணை படைச்சிட்டேன் ஆண்டவன். என்னைய பொறுத்த வரைக்கும் அப்படிதான் சொல்லுவேன். பல விஷயங்கள்ல நம்ம ரெண்டு பேரும் அனுபவப்பட்டிருக்கோம். உனக்கும் எனக்கும் வந்து இப்போ நேற்று கிடையாது, கேஸு கோர்ட்டுங்கிறதெல்லாம் பல பல விஷயமா நம்மளும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்றேன், புதுசா ஏன் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதில் போய் நீ ஏன் வந்து தலையை கொடுக்குறேங்கிறேன் நான். ஏன் இந்த பிரச்சனையை என்னால் தீர்க்க முடியாதா? எவ்வளவோ பிரச்சனை என் குடும்பத்துக்கு வந்தப்ப நான் தானே தீர்த்தவேன். இன்னைக்கு என் மகன் தனியாக போயிட்டேன், தனி கொடுத்தனம் போயிட்டேன். எதுக்காக போனாங்கிறது எனக்கு தான் தெரியும். அந்த வீட்டை வந்து நான் நேற்று நைட்டே சொன்னேன்ல, அதுலேருந்து இவளுக்கு அப்படியே இன்னும் அள்ளு விடுதுங்க. நான் என்ன சொன்னேன்னா, அந்த வீடை வந்து நாங்கள் காலி பண்ண போகிறோம். காலி பண்ணி வீடை சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடித்து, வீடு பூரா ஒரே எலிப்புழுக்க வாடையாக இருக்குது. வீடை விற்கிற நேரத்துக்கு வந்தாச்சு. வீடு இருக்கிற இடமும் சரியில்லை, ரொம்ப அவுட்ரு. ரெண்டாவது, என் பையன் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு அங்கே ஒத்தையில் இருக்கிறதுக்கு பயமாக இருக்குது. அதுக்காக அவங்களையும் போய் என் மகன் கூடயே போய் என் மகன் வீடை ரெடி பண்ணிட்டு சொல்லுவா. அதுக்கப்புறம் அவங்களும் அங்கேயே போயிடுவாங்க. இந்த வீடை க்ளீன் பண்ணி திருப்பி டிஸ்டம்பரோ பெயிண்ட்டோ அடித்து சேல்ஸ் பண்ணிட்டு நானே என் கண்ட்ரோலில் இப்போ இந்த வீடு எவ்வளோக்கு போகுதோ போகட்டும், மேற்கொண்டு ஒரு அஞ்சோ பத்தோ போட்டு, இதுவுமே ரொக்க கேஸ்க்கு வாங்கின வீடு தான். இப்பயுமே ரொக்கத்துக்கு போனால் ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு போகும். கூட ஒரு பத்து இருபதை கூட போட்டு லோனை போட்டு என் மகன் ஒரு பங்கு, சுமி ஒரு பங்கு யூடியூப் வருமானத்தில், நான் ஒரு யூடியூப் வருமானத்தில் ஒரு பங்கு கொடுத்து ஏன் என் பிள்ளைகளுக்கு செய்கிறதுக்கு என்ன, என் பிள்ளைகளுக்கு என் பொண்டாட்டிக்கும் செய்கிறதுக்கு என்ன குறைச்சல்? உனக்கு செய்கிறேன்னு சொல்கிறேன்ல, அதே மாதிரி தானே என் குடும்பத்தையும் நான் பார்க்கணும். உனக்கு என் யூடியூப் வருமானத்தில் ஒரு டியூவை கட்டினேன்னா சுமி, அசாரு, அச்சு மூணு பேர். ஏன்னா இப்போ குடும்பம் பெருசாயிருச்சு. அடுத்து வந்து அச்சுவுக்கு ஒரு கல்யாணம் வைப்பேன், மருமக வருவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு தனி பெட்ரூம் வேணும், என் பெரிய பையலுக்கு ஒரு பெட்ரூம் வேணும், சுமி இருக்கிறதுக்கு ஒரு பெட்ரூம் வேணும். ஆக த்ரீ பிஹெச்கே. இப்போ இருக்கிறது வந்து ஒரு கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு. இதை விற்றுட்டு அப்படியே மூணு பெட்ரூம் உள்ள மாதிரி ஒரு வீடை வாங்கி ஆளுக்கு ஒருத்தவங்களா குடியிருக்கட்டும். முடிஞ்சால் நான் கூட உனக்கு வீடை வாங்கி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம், சூர்யாவுக்கு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நான் போய் என் குடும்பத்தோட போய் செட்டில் ஆகும்போது த்ரீ பிஹெச்கே கரெக்டாக கீ வீட்டில் நானும் சுமியும், மா மாடியில் வந்து பெரியவன் அசாரு, அவன் ம மனைவி, அதுக்கு பக்கத்துல இன்னொரு ரூமை கட்டி அச்சு அவன் மனைவி, மாடியில் அவங்க ரெண்டு பேர் இருக்கட்டும், கீழே நாங்கள் எங்கள் புழக்கத்துக்கு வச்சுக்கிறோம். பல பிளான் எனக்குள்ளே ஓடுது. ஏன்னா அதுக்கு ஒரு பணம் தேவைப்படும். ரெண்டு பிஹெச்கேனா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்குது. நான் இப்போ மூணு பேர் குடியிருக்கணும் அப்படின்னு சொன்னால் த்ரீ பிஹெச்கேக்கு எப்படியும் அறுபது ரூபா அறுபது எழுபது ரூபா சொல்லுவாங்க. ஒரு இருபது ரூபா லோனை போடுறோம். அந்த லோனுக்கு நான், சுமி வருமானம், என் பெரிய பையன் அசாரு, சின்னவன், நாலு பேரோட வருமானத்தை போட்டு மாதம் மாதம் ஒரு தலைக்கு ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வாங்கிங்க. நாலு பேர்த்துக்கு சேர்த்தா இருபது இருபதாயிரம் ரூபா மாதம் நாங்கள் லோன் கட்ட மாட்டோமா? மாதம் மாதம் இருபது ரூபா லோனை போட்டு மூணு பெட்ரூமோட வீடை வாங்கி அழகாக வா சந்தோஷமான வாழ்க்கையை நான் ஃபியூச்சரில் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என் மைண்டுக்குள்ளே வந்து சூர்யா சூர்யான்னு சூர்யா கூட இருந்தாலும் என் மைண்டு நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சிந்திப்பேன். உனக்கு உன் கூடயே நான் வந்து வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருக்க முடியுமா? காலையில் இந்த தினம் காலைல ஆறரைக்கு எந்திரிக்கிறா. நான் எந்திரிக்கும் போதே எந்திரிச்சிடுறா. முந்திலாம் எட்டு எட்டரை வரைக்கும் தூங்குவா. இப்போ பார்த்தா இந்த இவ இருக்கா பாருங்க சூர்யா, ஆறரைக்கெல்லாம் எந்திரிச்சிடறா. நான் பேப்பரை வாங்கிட்டு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வரும்போது இவளும் உட்காந்துடுறா. என்னை பேப்பர் படிக்க விட மாட்டேங்கிறா, காப்பி போட மாட்டேங்கிறா. நான் தான் டெய்லி காப்பி போட்டு கொடுக்குறேன். இது போக பேப்பர் படித்து முடிக்கிறதுக்குள்ளே இப்போ இந்த இன்றைக்கெல்லாம் ஒரு பேப்பர் தான் படித்தேன், தினமலர் மாத்திரம் படிச்சுட்டேன். தினகரனை படிக்கிறதுக்குள்ளே பின்னால் வந்து சோபாவில் உட்காந்துட்டு என் மூஞ்சியே கொர்ருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்போ எனக்கு எங்கிட்டு பேப்பர் படிக்கிற மைண்டு வரும்? எனக்கு காலையில் எந்திரிச்சேன்னா என் விஷயத்தில் நான் ஒரு சவுண்டு கேட்டாலே, ஒரு வீடியோ போடும்போது சவுண்டு கேட்டாலே நிறைய எனக்கு வந்து மைண்ட் அப்செட் ஆகுது. எனக்கு யாருமே ஊடால வந்து இந்த இது கொடுக்கக்கூடாது, என்னது தடங்களோ இன்டரப்ஷனோ கொடுக்கக்கூடாது. எனக்கு அது பிடிக்காது, சல்லையாக இருக்கும். என் கேரக்டரு நான் ஒரு விஷயத்துக்கு போயிட்டேன்னா அது முடிகிற வரைக்கும் எனக்கு ஒரு தனிமை வேணும், கவனம் பூரா அதில் இருக்கும். ஆக பேப்பர் படிக்க விட மாட்டேங்கிறா. காலையில எய்த்தாப்புல வந்து உட்காந்துடுறா. இன்னைக்கு என்ன பண்ண போற, நீ இங்கே இருக்க போறியா அங்கே போக போறியான்னு சொல்லி இவ கூட டெய்லி இப்படியே நான் வழக்கு வாதாட ப பண்ணிக்கிட்டு இவன் தினம் ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டு வருவா, தினம் இவ என்னைய போட்டு கொடுமைப்படுத்துவா, அடிப்பா மிதிப்பா. இவ கூடயே நான் வாழ்க்கையை கொண்டு போய்கிட்டே இருக்க முடியுமா? இவளுக்குன்னு ஒரு வழியை வகுத்து விட்டுட்டு செட்டில்மெண்ட் பண்ணி விட்டுட்டு என் ப பாணியில் நான் போகணும்ல, என் குடும்பங்கிறது எனக்கு இருக்குல்ல, என் பிள்ளைகளை அப்புறம் நான் எப்போ தான் கரை சேர்க்கறது? அவன் அவன் தனித்தனியாக போயிட்டானா நாளைக்கு ஏதோ ஒரு விபரீத முடிவு சு சுமி எடுத்தா என் குடும்பத்துக்கு நான் தானே ரெஸ்பான்ஸ். ஏற்கனவே என் குடும்பத்தில் ரெண்டு உயிர் போயிருச்சு, என் மருமக இறந்து போயிருச்சு, எங்கள் அம்மாவும் உயிர் இல்லை. ஆக இருக்கிறதே என் குடும்பத்தில் மிச்சம் இருக்கிறவங்க என் மகனும் ஒரு பையன், நடுவில் உள்ள பையனும் இறந்து போயிட்டான். ஆக மூணு உயிர் போயிருச்சு. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் மருமக, என் மகன், நாலு பேர் என் குடும்பத்தில் இல்லை. மீதி இருக்கிறது யார் யார்? என் பேரன், என் பெரிய மையன், என் சின்ன மையன், சுமி, நாலு பேர் தான் மிச்சம். ஆக எட்டு பேர் ஒம்பது பேர் இருந்த குடும்பத்தில் இன்னைக்கு மிஞ்சினது அஞ்சே பேர் தான். இந்த அஞ்சு பேருக்கும் நாங்கள் நல்லா இருக்கணுமா இல்லையா? உனக்கே உனக்கு உன் வீட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. உன் புருஷன் எங்கிட்ட தான் இருந்தாலும், அவன் ஒரு குடிகார பயலாக இருந்தாலும் எங்கிட்டும் இருக்கான். உன் பூவுக்கும் பொட்டுக்கும் குங்குமத்துக்கும் தாலிக்கும் ஒரு காவலாக அவன் இருக்கான். அதே மாதிரி உன் பிள்ளைகளுக்கு தகப்பனா இருக்கான். உன் பிள்ளைகளும் உனக்கு ரெண்டு இருக்கு, உங்க அம்மா இருக்கு, உங்க அப்பத்தா இருக்கு, உங்க அப்பாயி இருக்கு, உங்க அன்னைங்க இருக்காங்க. குடும்பத்துல நீ அப்படியே இருக்கீங்க மோல்டு போட்ட மாதிரி முழுசா. ஆனா என் குடும்பம் அப்படி இல்லை, சிதஞ்சு சின்னாவனம் போய் தெருவில் நிற்காத குறையா நிற்கிது. ஆக நான் யாரை பாதுகாப்பேன்? உனக்கு நீ எங்கிட்டு போனாலும் பொழைச்சிக்கிருவ, உன் வாய் இருக்கு பொழைச்சிக்கிருவ, உனக்கு சேனல் இருக்கு பொழைச்சிக்கிருவ. நானே இல்லைன்னாலும் எனக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நீ வாழ கற்றுக்கிட்ட. ஆனால் சுமி அப்படி கிடையாது. சுமி ஈஸியாக ஏமாந்துருவா, ஏமாறுற கேரக்டர். அப்படிங்கும்போது அவளுக்கு நான் தான் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். உன் பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டு நான் என் குடும்பத்தோட போகிறேன், உன்னைய பாதியிலே அத்து விட்டுட்டு போகிறேன்னு சொல்லவே கிடையாது. என் குடும்பத்துக்கு உண்டான தேவைகள் இருக்கும். நான் வாரத்துக்கு ரெண்டு நாள் போகிறேன்னா, ஒரு நாள் போகிறேன்னா, அவங்க என்னைய மதிக்கிறாங்க மதிக்கலை, என்னை காப்பியை தூக்கி மூஞ்சியில் ஊற்றுனா கூட பரவாயில்ல, எனக்கு தேவை கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் சுமி என்னைய புரிஞ்சுக்கிற நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆக எனக்கு என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்களோட கல்யாணம், என் பேரனோட எதிர்காலம் சொல்லி என் பாதை அதை நோக்கி தான் போகும். நீ வந்து இடையில வந்திருக்க, உனக்குன்னு சொல்லி சில வேலைகள் இருக்கு, கடமைகள் இருக்கு. கடமை கிடையாது அது. என் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு தர்றேன், அதை நான் செஞ்சு தாரேன்னு தான் சொல்றேன். அதையும் விட்டுவிட்டு இப்பவே எனக்கு முடிவை சொல்லு, இப்படி உன் பொண்டாட்டிக்கு நீ ஜால்ரா தட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கியே அப்படின்னு என்னை நீ கேட்கக்கூடாது. என் பொண்டாட்டிக்கு தானே ஜால்ரா தட்டுறேன். இல்லை இன்னொன்று புதுசாக பிடிச்சி ஒரு குத்தியால் பிடிச்சி அவளுக்கு அவ கூட கும்மி அடிக்கிறேனா, இல்லை அவளுக்கு ஏதாவது வப்பாட்டிக்கு ஏதாவது வருஷம் கட்டி செய்கிறேனா? இல்லை இல்லை, செய்கிறது பூரா உனக்கு, உனக்கும் விசுவாசமாக இருக்கேன், சுமிக்கும் விசுவாசமாக இருக்கேன். இப்படித்தான் நான் இருக்க முடியும், நான் வாழ முடியும், இப்படித்தான் எனக்கு வாழவும் தெரியும். என் கேரக்டர் அப்படி. என்னை நம்பி வந்தவங்களையும் நான் காப்பாற்றுவேன். என்னை எனக்காக வாழ்ந்து மூணு புள்ள பெற்றவங்களுக்கும் நான் வாழ்க்கையை வந்து தொலைக்க விட மாட்டேன், அவங்களையும் பாதுகாப்பேன். ஸோ என் வழியில என்னை போக விடு. உனக்கும் செட்டில்மெண்ட் உண்டு, சுமியும் என்னை நம்பலாம். கடைசி காலத்தில் நான் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன். உங்களுக்கு நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மூணு மூணு அறையோட பெட்ரூமோட வீடு உங்களுக்குன்னு சொல்லி என் பையனுடைய வாழ்க்கை எதிர்காலம், என் குடும்பமாக ஒரே வீட்டில் வசிக்கக்கூடிய நாள் விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து சிறிது காலதாமதம் ஆகலாம். எதனாலனா இவ பிரச்சனையை முடிக்கிற வரைக்கும் சூர்யாவுக்கு செட்டில்மெண்ட்னாலே அடுத்த கட்ட நடவடிக்கை ஒன்று, இவளுக்கு இலுப்பூர்லேயோ மதுரையிலேயோ ஒரு வீடை வாங்கி கொடுத்து செட்டில் பண்ணி விட்டுட்டு நான் குடும்பத்தோடு வர்றது தான் என் எண்ணம். அதனால் சுமி, நீ எந்த ஒரு தவறான முடிவுக்கோ எதுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன்னை எந்த ஒரு கடுமையான வார்த்தைகளையோ பேச போகிறதும் கிடையாது. அதே மாதிரி சுகைலுங்கிறவரை பற்றி நானும் இது சூர்யாக்கிட்டே நான் சொல்லி வச்சிருக்கேன், எதுவும் பேசாதன்னு. அதனால் நிம்மதியாயிரு, சந்தோஷமா இரு, நல்லபடியா இரு. கமெண்ட் போடுறவன் பேடு கமெண்ட் போடுறவனை பார்த்துட்டு உன்னை அந்த அந்த சட்டி கிளவி ஓடுகாலி இதெல்லாம் கண்டுக்கிறாத. அவன் வேலையே அதுதான். எதையாவது உன்னை போட்டு உன்னை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு உன்னை கடுப்பேத்தி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அவங்க இப்போ கிடையாது, பல வருஷமா பல பேரை இப்படி தான் டார்ச்சர் ட்ரிகர் பண்ணுவாங்க. உன் வாழ்க்கையை பாரு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, கண்டிப்பா அது ஏன் கூட தான். அந்த நல்ல எண்ணத்தோட தொடர்ந்து பிள்ளைகளை பாரு, பேரனை பார்த்துக்கிட்டு நிம்மதியா இரு. கூடிய சீக்கிரம் நான் வந்து சேருவேன், சரியா? கவலைப்படாத, கண்ணீர் விடாத, கலங்காத. நீ அழுகும்போது அதை பார்க்கும்போது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. தயவு செய்து அழாத, நிம்மதியாயிரு. நல்ல வாழ்க்கை உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. Thank you so much மக்களே. நான் பேசுனது கரெக்டாக பேசுனேன்னா தப்பாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். I love you, bye.